Varicose vein காமனாக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய இஷ்யூ தான். பெண்களாகட்டும், ஆண்களாகட்டும், இளைஞர்களாகட்டும், வயது முதியவர்களாகட்டும் எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு காமன் இஷ்யூ தான் வந்து வெரிகோஸ் வெயின். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். அதில் வந்து முக்கியமானது வந்து உட்கார்ந்துட்டே வேலை செய்கிறது, அதிக நேரம் உட்காருவது, அதிக நேரம் நிற்பது. இந்த நின்றுட்டே வேலை செய்கிறவங்களுக்கும் இது அதிகமாக இருக்கும். அதே போல் ஜெனட்டிக்ஸ் பரம்பரையாக வந்ததுனாலையும் இது வரக்கூடும். அதே போல் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறது மற்றும் உணவு முறைகள், உங்களுடைய வாழ்வியல் முறை ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணாமல் ஒரே இடத்துல இருக்கிறது, அல்லது வந்து நம்ம உணவுகள், அதாவது ரொம்ப டீப் ஃப்ரைடு, ப்ரோசஸ் ஃபுட்டு இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலும் இந்த வெரிகோஸ் வெயின் வரும். ஸோ ஈஸியாக இதுக்கு வந்து தீர்வு காணலாம். சின்ன சின்ன யோகாக்கள், சர்வாங்காசனா, அதே போல் விபரீத கரணி, இது போன்ற சின்ன ஆசனங்களை வந்து தினசரி செய்துட்டு வந்தாவே இந்த வெரிகோஸ் வெயினை வந்து நீங்கள் சுலபமாக இதுக்கு வந்து ஒரு தீர்வை காணலாம். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாகவும் புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சிறந்த முறையில் நீங்கள் தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் இதுக்கு வந்து ஒரு சிறந்த தீர்வை காணலாம். அதே போல தான் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கனாலும் நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கனாலும் இதுக்கு வந்து தீர்வு காணலாம். கூடவே வந்து நம்ம நம்மளுடைய ஒரு ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான ஒரு வெரிகோஸ் மட் பேக்குன்னு ஒன்று கொடுக்குறோம். இதில் வந்து பல மூலிகைகள் கலந்துருக்குது. இந்த மூலிகைகள் கலந்த ஒரு மண்ணை வந்து நீங்கள் குளிர்ந்த நீரில் கலக்கிட்டு இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல நீங்கள் நைட்டோ அல்லது டே டைம்லேயோ ஒரு ஒரு மணி நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா நீங்கள் கழுவி விட்டீங்கன்னாலும் இந்த வெரிகோஸ் வெயின் வந்து ரொம்ப சுலபமாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதே போல் இது ஒரு ஒரு கார்டியோ அப்படிங்கிற வந்து ஒரு சப்ளிமெண்ட்டு. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த நாளங்களை வந்து நல்ல ஒரு விரிவடைக்க செய்யக்கூடியது. இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு தான், ஹெர்பல் சப்ளிமெண்ட்டு. ஸோ இதை வந்து ரத்த நாளங்களை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வரக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து அதிகமாக மேலே செலுத்துவதற்கு இந்த ஒரு ரெண்டுமே வந்து உங்களுக்கு உதவி செய்யும். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இந்த நம்பரில் கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.